திருச்சிற்றம்பலம். ஆறாம் படை வீடாகிய சோலைமலையெனும் பழமுதிர்சோலை. ராகம் சண்முகப்பிரியா. பாராயண முறையில் ஏகதாளத்தில். திருச்சிற்றம்பலம். சிறுதினை மலரொடு விரையி மறியறுத்து வாரண கொடியொடு வயிற்பட நிறி ஊர் ஊர் கொண்ட சீர்கெழு விழவினும் ஆர்வலர் ஏத்த மேவரு நிலையினும் வேலன் தையிய வெறியர் களனும் காவுடன் காவும் கவின் பெரு துருத்தியும் யாரும் குளனும் வேறு பல்வைப்பும் சதுக்கமும் சந்தியும் புது பூங்கடம்பும் மன்றமும் பொதியிலும் கல்துடை நிலையினும் மாந்தலை கொடியொடு மண்ணிய மைவர நெய்யோடு ஐயவி அப்பி ஐதுரைத்து குடந்தம் பட்டு கொடுமலர் சிதறி முரண்கொள் உருவில் இரண்டுடன் உடியி செந்நூல் யாத்து வெள்பொறி சிதறி மதவலி நிலையிய மாத்தாள் கொழுவிடை குருதியோடு விரையிய தூவெள்ளரிசி சில்பலி செய்து பல்பிற பெருகி சிறு பசு மஞ்சளோடு நறுவிரை தெளித்து பெருந்தண் கணவீர நறுந்தள் மாலை துணையரகருத்து தூங்க நாற்றி நளிமலை சிலம்பின் நன்னகர் வாழ்த்தி நறும்புகை எடுத்து குறிஞ்சி பாடி இமிழிசை அருவியோடு இன்னியம் கரங்க உருவ பல்பூத்தூவி வெறுவர குறுகி செந்தினை பரப்பி குரமகள் முருகியம் நிறுத்து முரணினர் உட்க முருகாற்று படுத்த உருகெழுவியல் நகர் ஆடுகளம் சிலம்ப பாடி பலவுடல் கோடுவாய் வைத்து கொடுமணி இயக்கி ஓடா பூட்கை பிணிமுகம் வாழ்த்தி வேண்டுனர் வேண்டியாங்கு எய்தினர் வழிபட ஆண்டாண்டுரைதலும் அறிந்தவாறே ஆண்டாண்டாயினும் ஆக காண்தக முந்து நீ கண்டுழி முகநமல் தேத்தி கைதொழு பரவி காலுற வணங்கி நெடும்பெரும் சியமத்து நீல பைஞ்சுனை ஐவருள் ஒருவன் அங்கை ஏற்ப அறுவர் பயந்த ஆரமர் செல்வ ஆள்கெழு கடவுள் புதல்வ மால்வரை மலைமகள் மகனே மாற்றோர் கூற்றே வெற்றிவேல் போர் கொற்றவை சிறுவ இழையணி சிறப்பில் பழையோர் குழவி வானோர் வணங்குவில் தானை தலைவ மாலை மார்ப நூலரி புலவ செருவில் ஒருவ பொறுவிரல் மள்ள அந்தணர் வெறுக்கை அறிந்தோர் சொல்மலை மங்கையர் கணவ மைந்தர் ஏரே. வேல்கெழு தடக்கை சால் பெரும் செல்வ குன்றம் கொன்ற குன்றா கொற்றத்து வெண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவர் பலர் புகழ் நன்மொழி புலவர் ஏரே. அரும்பெறல் மரபில் பெரும் பெயர் முருக நசையுணர் காத்தும் இசை பேராள அலந்தோர் கழிக்கும் பொலம்பூண் சேயை மண்டமர் கடந்தனின் வென்றாடகலத்து பரிசிலர் தாங்கும் ஒரு கெழு நெடுவேள் பெரியோர் ஏத்தும் பெரும் பெயரியவுள் சூர்மருங்கருத்த மொயம்பின் மதவலி போர்மிகு பொருண குரிசில் எனப்பல யானறி அளவையின் ஏத்தி ஆனாது நின்னளந்தறிதல் மன்னுயிர் கருமையின் நின்னடி உள்ளி வந்தனன் நின்னொடு புரைகுணர் இல்லா புலமையோ என குறித்தது மொழியா அளவையில் குறித்துடன் வேறுபல் உருவில் குறும்பல் கூடியர் சாரையர்களத்து விறு பெறத் தோன்றி அழியன் தானே முதுவாயிரவலன் வந்தோள் பெருமனின் வள்புகழ் நயந்தென இனியவும் நல்லவும் நனிபல ஏத்தி தெய்வம் சான்ற திரள் விளங்குருவில் வான் தோய் நிவப்பில் தான் வந்து எய்தி அணங்கு சால் உயர்நிலை தழியி பண்டை தன் மணங்கமழ் தெய்வத்து இளநலம் காட்டி அஞ்சல் ஓம்புமதி அறிவல் நின் வரவென அன்புடை நன்மொழி அழகி விழிவின்று இருள் நிற நீர் வளைய உலகத்து ஒரு நீயாக தோன்ற விழுமிய பெறலரும் பரிசில் நல்குமதி பலவுடன் வேறுபல் துகிலில் நுடங்கி அகில் சுமந்து ஆரம் முழு முதல் உருட்டி வேரல் பூவுடை அலங்கு சீனை புலம்ப வேர்கீண்டு விண்பொரு நெடுவரை பரிதில் தொடுத்த தழ்கமழலரிரால் சிதைய நண்பகல் ஆசினி முதுசுளை கலாப மீமிசை நாக நறுமலர் உதிர யுகமொடு மாமுக முசுக்கலை பனிப்ப பூணுதல் இரும்பிடி குளிர்ப்ப வீசி பெருங்களிற்று முத்துடை வான்கோடு தழீ தத்துற்று நல் பொன் மணி நிறம் கிளற பொன்கொடியா வாழை முழு முதல் துமிய தாழை இளநீர் விழுக்குலை உதிர தாக்கி கரிக்கொடி கருந்துணர் சாய பொறிப்புற மடநடை மஞ்சை பலவுடன் பெருகி கோழி வயப்பிடை இரிய கேழலொடு இரும்பனை வெளிற்றின் புன்சா என்ன குருவ மயிர் யாக்கை குடாவடி உளியம் பெருங்கல் விடரளை செறிய கருங்கோட்டு ஆமா நல்லேறு சிலைப்ப சேழ் நின்று இழுமென இழிதரும் அருவி பழமுதிர்சோலை மலை கிழவோனே. பழமுதிர்சோலை மலை கிழவோனே. பழமுதிர்சோலை முருகப்பெருமானுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.